ஹிமாலய வெற்றின்னு நம்ம எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதை நான் நிஜத்தில் இப்போ தான் என் கண்ணால் நான் பார்க்குறேன். முத்துக்குமரன் வந்து 70% வாக்குகள் வாங்கி ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. இது எனக்கு எல்லா அப்டேட்ஸும் கொடுக்குறவங்க தான் இதை சொன்னது. ஸோ அதை கேட்டோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அஃபிஷியலாக. ஏன்னா மக்கள் பவருக்கு முன்னாடி வேறு கார்ப்பரேட் பவர் எதுவுமே ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்கு முத்துக்குமரன் ஒரு பெரிய உதாரணம். எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா போன வருஷம் இப்படி ஒரு ஒரு வருஷமும் வந்து பிஆர் வச்சுட்டு வரவங்க வந்து வின் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் அடுத்த வருஷம் வரும்போதே எல்லாருமே சரி பிஆர் செட் பண்ணிடலாம், நம்ம அழகாக வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுவாங்க. ஸோ அதை முறியடித்து மக்கள் பவர் வின் பண்ணாதான் சரி நம்மளோட திறமையும் நம்மளோட முயற்சியும் நம்பி உள்ளுக்கு வரணும்னு எல்லாரும் ஒரு ஓப்பன் மைண்டோட உள்ளே வர முடியும் அப்படின்னு நான் நினச்சேன். சரி, முத்துக்குமரன் தேர்ட் வாரம் என்ன இதில் இருந்தாருங்கிறத நம்ம பார்க்கலாம். Vijay Vishal first 18.7% ஓட்ஸோடு இருந்தார். சௌந்தர்யா வந்து 18.64% ஓட்ஸோடு இருந்தாங்க. தேர்ட் பிளேஸில் முத்துக்குமரன் இருந்தார், 14% ஓட்ஸோடு இருந்தார் தேர்ட் வீக்கில். இப்போது ஃபினாலே வீக்கில் நம்ம இதை நான் அன்அஃபிஷியல் ஓட்டிங் தான் சொல்கிறேன், ஏன்னா இது நமக்கு தெரியாது. ஸோ ஃபினாலே வீக்கில் முத்துக்குமரன் 49.33%, Soundarya 20.05% and Vishal வந்து 13.81%. ஸோ தேர்ட் வீக்கில் தேர்ட் பிளேஸில் இருந்தவர் ஃபைனல் வீக்கில் தேர்ட் பிளேஸ்க்கு வந்து ஃபஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காரு. இதை விட என்னென்னா ஃபஸ்ட் வீக்கில் ஒரு ஃபோர்த்து பிளேஸில் இருந்தார். ஸோ இவ்வளோ தூரம் இருந்த முத்துக்குமரன் இப்படி படிப்படியாக ஏறி முன்னுக்கு வந்தார். இதுதான் மக்களோட பவர். இதுதான் அவர் மக்களை என்டர்டெயின் பண்ணதுக்கு மக்கள் அவருக்கு திருப்பி கொடுத்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு வெளியில் வந்து அவர் பார்த்ததெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட போகிறாரு. பட் நான் முத்துக்குமரனுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் வின் பண்ணதுக்கு யார் என்ன கிரெடிட் எடுக்க ட்ரை பண்ணாலும் அது முழுக்க முழுக்க உங்களோட உழைப்புக்கும் உங்களோட திறமைக்கும் கிடைச்ச அங்கீகாரம். நீங்கள் இதை விட ஜாஸ்தி டிசர்வ் பண்ணுறீங்க. உங்களோட நேர்மையும் உங்களோட உண்மையும் உங்களோட தமிழ் நாலேஜும் உங்களோட அடுத்தவங்க மனசை புண்படுத்தாமல் பேசுகிற பக்குவமும் நல்ல திறமையும் உங்களை பெரிய இடத்துக்கு கொண்டு சேர்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே என்எஸ்கே மாதிரியோ இல்லை ஒரு சின்ன கலைவாணர் மாதிரியோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் ஆவீங்க. இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்கும். அதுக்கு நான் மனசார வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங் கைஸ்.